தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு வெதர்மேன் என்று எல்லோராலும் அறியப்படும் பிரதீப் ஜான் வானிலை நிலவரம் குறித்த துல்லியமான தகவல்களால் தமிழ்நாட்டின் வெதர்மேனாகவே மாறிவிட்டார். 2015ஆம் ஆண்டு சென்னை வெள்ளத்தின் போது பிரதீப் ஜான் வழங்கிய உடனுக்குடன் வானிலை நிலவரங்களால் சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமானார். அந்த ஆண்டு ஒரே நாளில் அவரது பேஸ்புக் ஃபாலோயர்கள் 1000-இலிருந்து 70,000 மாறின. இந்திய வானிலை ஆய்வு மையம் விவரம் அறிவிக்கும் முன்னரே 2016ஆம் ஆண்டு வர்தா புயல் தொடர்பான தகவல்களை பேஸ்புக்கில் வெளியிட்டு அசத்தினார். தற்போது தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் கடும் குளிரால் நடுங்கி வருவதால் இது பற்றி பிரதீப் ஜான் அவர்கள் வெளியிட்டுள்ள தகவல்கள் என்ன? தென்னிந்திய மாநிலங்களில் இப்படி திடீரென கடும் குளிர் ஏற்பட காரணம் என்ன? இது ஒன்றும் என்றுமே இல்லாத ஒரு காலநிலை அல்ல. ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் இந்திய தீபகற்பத்தின் அருகே ஒரு உயர் அழுத்தம் காணப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அதே சமயம் வடகிழக்கு பருவமழை புத்தாண்டு பிறப்புக்கு முன்பே ஒட்டுமொத்தமாக முடிந்து போய்விட்டது. இதனால் காற்றில் ஈரப்பதம் சற்றும் இல்லை. காற்றில் ஈரப்பதம் இல்லாததால் பனிமூட்டமும் அதன் அழுத்தமும் அதிகரித்து தென்னிந்தியா முழுவதும் இதுபோன்ற ஒரு குளிர் நிலையை ஏற்படுத்தி உள்ளது. 2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு வானிலை எப்படி இருக்கும், எப்படி கணித்துள்ளீர்கள் என்ற கேள்விக்கு வெதர்மேன் அளித்துள்ள பதில், எப்பொழுதுமே ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் மந்தமான மாதமாகவே இருக்கும். குறிப்பாக தமிழகம், கேரளாவில் மந்தமாகத்தான் இருக்கும். எனவே தற்போது வறண்ட வானிலையே நீடிக்கும். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் மழையை எதிர்பார்க்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.